ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மன்னிப்பு என்கிற வார்த்தை மிகவும் பிடித்த வார்த்தை. ஆனால் தான் உன் சகோதரன் என்ன பண்ண, மன்னிங்க. உனக்கு விரோதமாய் ஒருவன் குற்றம் செய்தால் அவன் என்ன பண்ண, மன்னிங்க அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் என்ன பண்றாரு, ஒரு வேத வசனங்களை கொண்டு கட்டளை நமக்கு கொடுத்திருக்கிறார். என் சகோதரன் நான் எத்தனை தடவை மன்னிக்கணும் அப்படின்னு கேட்கப்படும் போது எத்தனை தடவைமா, 7 70 தடவை என்ன பண்ணு, மன்னிச்சு. ஆமென். மன்னிக்கிறதை தவிர பழி வாங்குவது உன்னுடைய எண்ணமா இருக்கக்கூடாது. ஆமென். என்ன பரலோகத்திற்கு மிகவும் பிடித்த வார்த்தையானது சொல்லுங்களேன், மன்னிப்பு. ஆனா நமக்கு என்ன வார்த்தை பிடிக்காது? மன்னிப்பே பிடிக்காது பாருங்க. ஆமென். நாம சொல்லுவோம், மன்னிப்பு கேட்டுட்டா எல்லாம் சரியாயிடுமா, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்கறியா அப்படின்னு நாம என்ன பண்றோம், சொல்றோம். ஆமென். தமிழ்லே எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு. நீ இங்கிலீஷ்ல கேட்டிருந்தா கூட நான் என்ன பண்ணுவேன், மன்னிச்சிருவேன். ஆமென். ஆனா தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை என்ன வார்த்தையா? மன்னிப்பான். ஆனா பரலோகத்திற்கு மிகவும் பிடித்த வார்த்தை மன்னிப்பு. ஆமென் சொல்லவே மாட்டேன்ற பாருங்களேன். ரெண்டாவது பூ என்ன பூவா? ரட்சிப்பு. இன்றைக்கு நிறைய நிறைய பேர் இந்த வசனத்தை குறித்து தப்பாவே என்ன பண்றாங்க, நினைக்கிறாங்க. ஆமென். என்ன வார்த்தைன்னு சொன்னா, சிலுவையிலே அறையப்பட்ட இடத்திலே ரெண்டு கள்ளர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு கள்ளர்கள் மத்தியிலே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, சிலுவையில அடிக்கப்பட்டிருக்கிறார். ஆமென். அப்படி அடிக்கப்பட்டிருக்கப்படும் போது ஒரு கள்ளன் ஆண்டவரை நிந்திக்கிறான். நீ இரட்சகரானால், நீர் உலகத்தில் வந்த தேவனுடைய குமாரனையானால் என்ன பண்ண, உன்னையும் ரட்சி எங்களையும் என்ன பண்ணு, ரட்சி அப்படின்னு சொல்லப்படும் போது ஒரு கள்ளன் பேசுறாரு. இது மாதிரி தவறான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது இன்னொரு கள்ளன் என்ன பேசுறாருன்னு சொன்னா, அவனை திட்டி, நீயும் நானும் பாவம் செய்ததுனால இந்த பாடுகளை அனுபவிக்கிறோம், ஆனால் இவர் என்ன பண்ணல, ஒரு பாவமும் செய்யல. ஆமென். ஒரு குற்றமும் செய்யாத இவரை நமக்கு இடையில வச்சிருக்கிறாங்களே, நீ இப்பேற்பட்ட வார்த்தைகளை பேசுறியே அப்படின்னு சொல்லி அவனை திட்டி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துல ஒரு காரியத்தை பேசுறான். என்ன காரியம் சொன்னா, ஆண்டவரே, இயேசுவை நோக்கி, ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை கொஞ்சம் என்ன பண்ணுங்க, நினைத்தருளும் அப்படின்னு சொல்லப்படும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம்? இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீர் என்னோடு கூட எங்க வருவ, பரதேசியில் இருப்ப என்று சொல்லி மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். ஆமென். சிலுவையிலே கடைசி நிமிடத்திலே நாம் மனம் திரும்பினால் நம்ம எங்க போயிடலாம்? பரலோக ராஜ்யம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தப்பான கனவு காண்கிறார்கள். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த ஒரு மெய்யான வார்த்தை என்ன வார்த்தைன்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து எத்தனை நாள் உயிரோடு எழுந்தாரு? மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். ஆனா அவனுக்கு என்ன வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு? நீ இன்றைக்கு என்னோடு கூட எங்க இருப்ப? அப்போ இன்றைக்கு தானே என்னோட கூட பரதேசில் இருப்ப. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எத்தனை நாள் கழிச்சு எழுந்துக்கிறாரு? 3 நாள் கழிச்சு. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து எங்க போறாருன்னா கீழான பாதாள பரதேசிக்கு போகிறார். ஆமென். அப்படி கீழான பாதாள பரதேசில போகும்போது அவருடைய ஆத்மா போகும்போது தான் அந்த கல்லனுடைய ஆத்மாவும் எங்க வருகிறது? கீழான பாதாள பரதேசியில். ஆமென். ஏன்னா யாருமே டைரக்டா எங்க போக முடியாது? பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. முதலாவது உயிர்த்தெழுதல் யார் தான் இருக்கணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இருக்கணும். ஆமென். இயேசு கிறிஸ்து மரிக்கும் போதே கல்லறைகள் என்ன பண்ணப்பட்டது? திறக்கப்பட்டது. ஆனா யாரும் உயிரோடு என்ன பண்ணல, எழுந்து மேல போகல. ஏன்னா முதலாவது வரிசையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணோம்? உயிர்த்தெழுந்த வேண்டும். ஆமென். அப்ப மரிக்கப்பட்டு கீழான பாதாள பரதேசியில போயிட்டு அவர்கள் என்ன பண்ண? தங்கி இளைப்பாற வேண்டும். ஆமென். இதுதான் ஒரு தேவன் செய்திருக்கிற, தேவன் கொடுத்திருக்கிற ஒரு கட்டளை. ஒரு மனிதன் மரித்தான் என்று சொன்னால் அவனுடைய ஆத்மா எங்க போய் இளைப்பாறணும்? கீழான பாதாள பரதேசியில. பரதேசி என்பது 3 இடத்துல இருக்கிறது. ஆமென். அதனால தான் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, பரதேசி என்ன பரலோகத்துல போயிட்டாங்க. ஏன்னா பரலோகத்துல ஒரு பரதேசி இருக்கிறது. ஆமென். பரலோகத்துக்கு கீழே ஒரு பரதேசி இருக்கிறது. ஆமென். 2 கொரிந்தியர் புஸ்தகத்துல 12வது அதிகாரத்துல 1வது வசனத்திலிருந்து வாசிக்கப்படும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பரதேசி குறித்து எழுதுகிறான்.
மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்லவே, ஆகிலும் கர்த்தர் அருளின தரிசனங்களையும் வெளிப்படுத்தல்களையும் சொல்லுகிறேன்.
வெளிப்படுத்தல்களையும் சொல்லுகிறேன்.
கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை
கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன்.
அவன் 14 வருஷத்துக்கு
அவன் 14 வருஷத்துக்கு முன்னே பவுல் அவனை போய் சந்திக்கிறார். ஆமென். 14 வருஷத்துக்கு முன்பே ஒரு மனுஷனை நான் அறிவேன். அவன் எங்க போனான்னா மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டானா.
மூன்றாம் வானம் வரைக்கும்
நல்லா கவனிக்கிறீங்களா? ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறான்னு சொன்னாக்கா நல்லா கவனிக்கணும். எல்லாருமே மரிச்ச உடனே எங்க தான் போனோம்? கீழான பாதாள பரதேசி தான் போகணும். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுறாரு, நான் 14 வருஷத்துக்கு முன்ன ஒரு மனுஷனை பார்த்தேன். அந்த மனுஷன் மூன்றாவது வானத்து வரைக்கும் என்ன பண்ணாராம்?
எடுக்கப்பட்டான்.
எடுக்கப்பட்டான்.
அவன் இருந்தானோ,
அவன் சரீரத்தை, ரொம்ப முக்கியமான வார்த்தை, ஏன்னா சரீரம் எப்பவுமே மண்ணில் அடக்கம் படப்படணும். ஆத்மா கீழான பாதாள பரதேசியில போய் என்ன பண்ணோம்?
தங்கணும்,
இளைப்பாறணும். ஆவி தன்னை தந்த தேவனிடத்தில் என்ன பண்ணோம்? ஒப்பு. ஆனால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், பிதாவே என் ஆவி உம்மிடத்தில் என்ன பண்றேன்?
ஒப்பு வைக்கிறேன்.
ஒப்பு வைக்கிறேன்னு சொன்னார். நல்லா கவனிக்கிறீங்களா? அப்போ இந்த ப்ராசஸ்ல ஒரு மனிதனுடைய ஜீவியம் இருக்கும் என்று சொன்னால், அவன் பவுல் சொல்றாரு, அவன் சரீரத்தில் இருந்தானா, சரீரத்துக்கு புறம்பே இருந்தானா, அதை எனக்கு என்ன பண்ணல, தெரியல.
அவன் சரீரத்திற்கு புறம்பே இருந்தானோ, அதை அறியேன், தெரியாது.
ஆனா இவன் எத்தனை வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டான்னா, மூன்றாவது வானம் வரைக்கும் என்ன பண்ணா, எடுத்து கொள்ளப்பட்டான்.
எடுக்கப்பட்டான்.
அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்துக்கு புறம்பே இருந்தானோ என்பதை நான் அறியேன்.
சரீரத்துக்கு புறம் அதை அறியேன், தேவன் அறிவார்.
தேவன் என்ன பண்ணுவாரு?
அறிவார்.
அறிவாரு.
அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு, பரதேசிக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும்
அந்த மனுஷன் எங்க எடுத்து கொள்ளப்பட்டானா? பரதேசிக்குள் எடுக்கப்பட்டு அங்கே மனுஷர் பேசப்படாத பாஷைகளை அவன் வாக்குக்கு எட்டாதமாகிய வார்த்தைகளை அவன் கேட்டான் என்று அறிந்திருக்கிறான்.
வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன்.
ஆமென். யாருன்னு சொன்னா இந்த பேதுரு. பேதுருவை குறித்து தான் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன பண்றாரு? எழுதுகிறார். பேதுரு மூன்றாவது வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டு மனுஷர் பேசப்படாத பாஷைகளை கேட்டு வாக்கு கடங்காத
வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன்.
வாக்கு கெட்டாத வார்த்தைகளை என்ன பண்ண கேட்டான் என்று அறிந்திருக்கிறார். அப்போ இந்த இரண்டாவது பரதேசியானது மூன்றாவது வானத்திலே இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
இன்றைக்கு நீ என்னோடு கூட எங்க இருப்ப?
பரதேசில்
பரதேசியில் இருப்ப. அது யாருக்கு கொடுக்கப்பட்டது?
கல்லணை
கள்ளனுக்கு கொடுக்கப்பட்டது. நல்லா கவனிக்கணும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சாதான் கிறிஸ்துவின் சிலுவையில, கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்ட சிலுவையில என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சாதான், இந்த பரதேசை பத்தி புரிந்து கொண்டால்தான் நாம மரிக்கப்படும் போது எப்படி மரிப்போம், எப்படி ஜீவிப்போம், எப்படி எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்பது நமக்கு புரியும். அப்ப கிறிஸ்து நமக்கு முன்பதாக மாதிரியா இருக்கிறார், ஒரு அடிச்சுவடா இருக்கப்படும் போது அவரை பின்பற்றவர்களாகிய நாமும் அவரை பற்றி என்ன பண்ணோம்?
அறிந்து கொள்ள
தெரிந்து கொள்ளணும். 7 பூக்களை குறித்து புரிந்து கொண்டால் மாத்திரம் போதாது, அதற்கு மாறாக எப்பேற்பட்ட அதிசயம் அந்த சிலுவையில நடந்திருக்கிறது என்பதை நாம் என்ன பண்ணோம்?
அறிந்து கொள்ள வேண்டும்.
அறிந்து கொள்ள வேண்டும். ஆமென்.
ஆமென்.
அப்ப இந்த மனுஷன் மூன்றாவது வானத்துக்கு மேலாக இருக்கிறதான பரதேசில எடுத்துக்கொள்ளப்பட்டு அவன் என்ன பண்றானா, அதனால்தான் சரீரம் அங்க போக முடியாது, மாம்சமும் ரத்தமும் எங்க பிரவேசிக்க முடியாது?
பரலோகராஜ்யம்.
பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. ஆனா ஒரு மனிதன் இந்த சரீரத்தோடு எங்க அந்த பரதேசியில எடுத்துக்கொள்ளப்பட்டான். யார் அவன்?
ஏனோக்கு.
எலியா. ஆமென். எலியா உயிருடன் எழுந்து எந்த இடத்துல போனாரு?
பரதேசி.
புரியுதுங்களா? எலியாவும் யோனக்கும் எங்க தான் இருக்கிறாங்க? எங்க தான் இருக்காங்க? இந்த மூன்றாவது வானத்துல இருக்கிறதான பரதேசில் இருக்கிறாங்க. கவனிக்கிறீங்களா? ஏன்னா இவர்கள் உயிருடனே என்ன பண்ணாங்க?
எடுத்துக்கொள்ள
எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். ஆனா பரலோக ராஜ்யத்துல என்ன பிரவேசிக்க முடியாது?
மாம்சம ரத்தம்
மாம்சமும் ரத்தமும் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. ஆனா இந்த பரதேசியில மாம்சமும் ரத்தமும் என்ன பண்ணலாம்?
போல
பிரவேசிக்கலாம். ஆனால் தான் எலியாவும் யோனோக்கு என்ன பண்ணாங்க?
எடுத்துக்கொள்ளப்பட்ட
எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. அவருடைய சாயலிலே மறுரூபமாக்கப்பட்டாங்க. எலியாவும் யோனோக்கும் மாத்திரமல்ல, மோசேயும் இந்த இடத்துல என்ன பண்றாரு?
இருக்கிறார்.
இருக்கிறார். மூன்று நபர்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரிக்கிறதுக்கு முன்பதாக அந்த ஒலிவ மலையில போயிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுரூபமாகப்படும் போது எலியாவும் மோசேயும் ஆண்டவரிடத்துல வந்து பேசுகிறார்கள்.
மோசே.
அவருடைய சீஷர்கள் கேட்கிறாங்க, ஆண்டவரே, உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரம் என்ன பண்ணிடலாம், போட்டுடலாம்.
மோசேக்கு எலியாவுக்கு ஒரு போட்டுடலாம், இங்க
இங்கே ஒரு ஆசாரிப்பு கூடாரத்தை என்ன பண்ணிடலாம், ஆமா உருவாக்கிடலாம்னு சொல்லப்படும் போது ஆண்டவர் பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருடைய சத்தத்துக்கு என்ன பண்ணுங்க, செவி கொடுங்கள் என்று பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது.
கட்டிடலாம். செவி கொடுங்க ஆயிடுச்சு.
ஆமென்.
ஆமென்.
இந்த பரதேசி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இந்த பரதேசி என்கிற அறிவு நமக்கு இருந்தால்தான் பரலோகத்துக்குள்ளாக யாரெல்லாம் எடுக்கப்பட முடியும், இந்த பரதேசிக்குள்ளாக யாரெல்லாம் எடுக்கப்பட முடியும், இந்த பரதேசியிலிருந்து திரும்ப யாரெல்லாம் இந்த பூலோகத்திலே கடைசி நாட்களிலே ரெண்டு சாட்சிகளாக வந்து நிற்க முடியும் என்பது நமக்கு தெரியும்.
தெரியணும்.
ஆமென்.
ஆமென்.
என்ன வெளிப்படுத்தல் விசேஷத்துல சொல்லப்படுது, பரலோகத்திலிருந்து ரெண்டு சாட்சிகள் என்ன பண்ணுவாங்க, இறங்கி வருவார்கள்.
இறங்கி வருவாங்க
எந்த இடத்துல இருந்து இறங்கி வருவாங்கன்னு சொன்னா,
இடத்துல
இந்த மூன்றாவது வானத்தில் இருக்கிற பரதேசிலிருந்து தான் என்ன பண்ணுவாங்க, இறங்கி வருவார்கள்.
இறங்கி வருவாங்க
அதனால இந்த கள்ளன் எங்க போகவில்லை, பரலோகத்திற்கு போகவில்லை.
போல.
ஆமென்.
ஆமென்.
நல்லா புரிஞ்சுக்கணும். கடைசி நேரத்தில் எனக்கு வயசான உடனே என்ன பண்றேன், நான் பாவ மன்னிப்பு பெற்றுக்கிறேன், கடைசி தருணத்தில் நான் கர்த்தரிடத்துல வந்து உட்காந்துடுறேன் அப்படின்னு சொன்னா மன்னிப்பு கிடைக்கும். எந்த இடத்துல போனோமோ அந்த இடத்துல தான் போக முடியும். எங்க போக முடியாது?
பரலோகராஜ்
ஆமா, பரலோகத்து ராஜ்யத்துக்கு உடனே போயிட முடியாது. அதற்குடான ஒரு ப்ராசஸ் இருக்குது இல்லையா? ஒரு சமையல் சமைக்கிறேன்னு சொன்னாக்கா அரிசி போட்ட உடனே என்ன பண்ணாது, சாதம் வெந்துடாது. அது தண்ணி நல்லா என்ன பண்ணும், கொதிக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பு என்ன பண்ணும், எரியணும்.
கொதிக்கணும். ஏறி.
ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதெல்லாம் இருந்தாதான் ஒரு சாதம் என்ன பண்ண முடியும், நம்மளால எடுக்க முடியும்.
சாப்பிட
ஆமென். அது போலதான் நாம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் மாத்திரம் போதாது, சிலுவையில் இருந்து வந்த மன்னிப்பை பெற்றுக்கொண்டால் மாத்திரம் போதாது, ஒரு ப்ராசஸ் இருக்குது.
ஆமென். கடைசி தருணத்தில் சொல்றாங்க, கல்வாரியில கள்ளன் ஆண்டவரே என்னை மன்னிக்கும் போது அவர் மன்னிச்சு பரலோகத்தில் எடுத்துக்கொண்டார் இல்லையா, அது போல என்னை என்ன பண்ணுவார், எடுத்துக்கொள்வார் என்ற நினைப்பு நமக்குள்ளாக இருக்கவே கூடாது. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நீ என்னோட கூட எங்க இருப்ப? பரதேசில். இன்றைக்கு தான் என்னோட கூட என்ன எங்க இருப்ப? பரதேசில் இருப்ப. ஆமென். ரெண்டாவது பரதேசி எது? மூன்றாவது வானத்தில் இருக்கிறதான பரதேசி. ஆமென். மூன்றாவது ஒரு பரதேசியை பார்க்கப்படுது வெளிப்படுத்தல் விசேஷம் 2வது அதிகாரம் 7வது வசனத்துல வாசிக்கப்படும் போது, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ.
அப்ப ஜெயம் என்கிற வாழ்க்கை மனிதனுக்குள்ளாக இருக்கப்படும் போது, ஆமென், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். கடைசி தருணத்தில் நான் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்துக்கு போக முடியாது. இங்க வேதம் சொல்கிறது ஆவியானவர் சபைகளுக்கு. சபை என்பது ரொம்ப முக்கியம். ஒருவர் சபைக்கு வராத பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக பிரவேசிக்கவே முடியாது. ஏன்னா சபையில தான் வசனங்களை போதிக்கிறாங்க, சபையில தான் சத்தியங்களை போதிக்கிறாங்க, சபையில தான் சத்தியங்களை கொண்டு உணர்த்துறாங்க, கண்டிக்கிறாங்க. ஆமென். அப்ப ஆவியானவர் சொல்கிறார், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ,
ஜெயம் கொள்கிற வாழ்க்கை உள்ளவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதேசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது.
தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது.
ஆமென்.
ஆமென்.
இது மூன்றாவது பரதேசி. ஆமென். கர்த்தருடைய வருகையில நியாயத்தீர்ப்பு பின்பாடு பரதேசிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்தில் இருக்கிற பரதேசி என்கிற ஒரு பரதேசி இருக்கிறது. அந்த பரதேசியில என்ன கொடுப்பாருன்னு சொன்னா ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுப்பார். ஏன்னா ஆதியில ஒரு மனிதன் எதன் மூலமா தான் விழுந்து போனான்?
கனியின் மூலமா.
கனியின் மூலமா விழுந்து போனான். எங்க விழுந்தானோ அங்கே ஜீவனை கொடுக்கிற தேவன். ஆமென்.
ஆமென்.
ஆதியில விழுந்த மனிதன் கனியின் மூலமா விழுந்ததுனால பரலோகத்துல அந்த ஜீவ விருட்சம் முதல்ல பூமியில இருந்தது. அதுக்கப்புறமா கர்த்தர் எங்க கொண்டு போய் வச்சுட்டாரு?
பரதேசில கொண்டு போய்.
பரலோகத்துல பரதேசின் மத்தியில வச்சுட்டாரு. ஆமென்.
ஆமென்.
இப்ப அந்த கனியை புசிக்கிறவன் நித்திய ஜீவ காலமா என்ன பண்ணுவான்?
வாழ்வான்.
வாழ்வான். ஆமென்.
ஆமென்.
அதற்கு ஒரு மனிதன் என்ன பண்ணா ஜெயம் கொள்ள வேண்டும்.
வேண்டும்.
ஆமென். ஜெயம் என்பதை எதை குறிக்குன்னு சொன்னா, இந்த பிசாசின் தந்திரங்களுக்கும் பாவத்தின் தந்திரங்களுக்கும் நாம் விலகி ஜெயம் கொள்ளும் போது இந்த பாவத்திலிருந்து நாம் வெற்றியாய் மாறி, அந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்று, அந்த பாவத்தை நாம் வெற்றி சிறக்க பண்ணி ஒரு ஜெயத்து, இந்த பாவம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி உதறி எழும்பும் போது அந்த வெற்றி நமக்கு கிடைக்கிறது.
ஆமென். ஹல்லேலூயா.
அந்த வெற்றியின் மூலமாக, அந்த ஜெயத்தின் மூலமாக பரலோகத்தில் என்ன பண்ணப்படுகிறது?
ஜீவ விருட்சத்தின் கனி நமக்கு கொடுக்கும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். ஆமென். ரொம்ப ரொம்ப சிம்பிள். எந்த காரியத்துல நாம் கீழ்ப்படிந்து நடந்தோமானால் ஜீவ விருட்சத்தின் கனி என்ன பண்ணலாம்? புசிக்கலாம். ஆமென். அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்காக தான் இன்றைக்கு நாம் என்ன பண்றோம்? பாவங்களை விட்டு, பாவங்களை விலகி விட்டு விலகி ஓடி என்ன பண்றோம்? எப்படியாகல கொஞ்சம் பரிசுத்தமாவது மாறட்டும். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் என்ன பண்ணுங்க? என்ன பரிசுத்தம் இல்லாமல் தேவன் என்ன பண்ண முடியாது? தரிசிக்க முடியாது. அந்த பரிசுத்தத்தை தான் ஜெயம் என்று வேதம் என்ன பண்ணுகிறது? சொல்லுகிறது. ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு பரதேசின் மத்தியில் இருக்கிற, பரலோகத்தின் பரதேசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. ஆமென். அப்போ நீங்களும் நானும் வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் பாவத்தை விட்டு விலகி நீதியிலே வாசம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. இந்த பரதேசி தான் ரொம்ப முக்கியமான பரதேசி. இதை தான் எல்லாரும் புரிந்து கொண்டு எல்லாரும் இந்த கள்ளன் எங்க போயிட்டாருன்னு சொல்றாங்க? பரலோகத்துக்கு போயிட்டான், பரலோகத்துக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இது பரலோகத்துக்கு போன பரதேசி அல்ல, கீழான பாதாள பரதேசி. அந்த கள்ளன் எங்க தான் போனாரு? கீழான பாதாள பரதேசியில போனாரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எத்தனை நாள் கழிச்சு உயிரோடு எழுந்தாரு? 3 நாள். ஆமென். ஆனால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கள்ளனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். இன்றைக்கு நீ என்னோடு கூட என்ன பண்ணுவ? பரதேசியில் இருப்ப அப்படின்னு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு அவர் மன்னிக்காவிட்டால் இன்றைக்கு நாம் இங்கே நிற்கவே முடியாது இல்லையா? அன்றைக்கு அவர் இந்த மன்னிப்பை கூறாவிட்டால் இன்றைக்கு நாம் என்ன பண்ண முடியாது? மன்னிக்கப்பட்டிருக்க மாட்டோமே. என்ன கொஞ்ச நெஞ்ச காரியமா செய்திருக்கிறோம், கொஞ்ச நெஞ்ச பாவத்தையா செய்திருக்கிறோம். ஆமென். அவ்வளவு விக்கிரங்களை வணங்கியிருக்கிறோம், அவ்வளவு பாவங்களை செய்திருக்கிறோம். அவை எல்லாவற்றிலிருந்து பரவாயில்ல, நீ பாவம் செய்தாலும் நீ எனக்கு வேண்டும் என்று சொல்லி என்ன பண்ணிருக்கார் கர்த்தர்? உன்னையும் என்னையும் மன்னித்து விடுதலை ஆக்கி என்ன பண்ணிருக்காரு? இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அந்த மன்னிப்பு நமக்கு தேவை. இந்த சிலுவையில பூத்த முதலாவது பூ மன்னிப்பு, அது நமக்கு வேண்டும். ஆமென். நமக்கு மாத்திரமல்ல, நம்மிடத்திலிருந்து மற்றவரிடத்துக்கு என்ன பண்ணோம்? இந்த மன்னிப்பு போகணும். ஆமென். நீங்களும் நானும் மன்னிக்கிறவர்களா இருக்கணும். நீங்களும் நானும் விரோதிக்கிறவர்களா இருக்கக்கூடாது. 1000 பேர் 1000 தடவை தப்பு செய்தாலும் 70 தடவை என்ன பண்ணுமா? மன்னிச்சிடணுமா. ஆமென். நான் எப்படி மன்னிக்கிறது? அவங்க செய்த துரோகம் என்னால் என்ன பண்ண முடியல. ஆமா, நினைச்சு பார்த்தா அப்படியே உச்சந்தலை முதல் உள்ளம் பார்த்த அப்படியே கொழுந்து விட்டு எரியுது. நான் எப்படி மன்னிக்கிறது அப்படின்னு நினைக்கிறதுனா ரொம்ப சிம்பிள். ஆமென். அவங்கள நாம நினைக்கவே வேணாம். ஹல்லேலூயா.
இப்போ ஒருத்தர் பார்க்கும்போது அவர்கள் செய்த துரோகமோ அவர்கள் செய்த பாவமோ நமக்கு செய்த என்னது
கொடுமைகள்
கொடுமைகளும் என்ன பண்ணுது, ஞாபகம் வருது.
கண்ணு
அதை மறந்துட்டா, அவங்கள மறந்துட்டா என்ன பண்ணாது, ஞாபகமே வராது பாருங்க.
வராது. பார்த்தா வந்துடும்,
ஆமென். மன்னிப்பது ஈஸி ஆயிடும் பாருங்க.
பார்த்தா வந்துடும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் கர்த்தர் என்ன பண்றாரு, இவர்கள் என்ன பண்ணுங்க, மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சிரு.
ஆமென். மன்னிக்கிறது ரொம்ப ஈஸி. அவர்கள் செய்த துரோகத்தை மன்னிச்சுட்டு அதை மறந்துட்டு மனம் மன்னிச்சிடலாம்.
ஆமென்.
ஆமென். அதை மறக்கிறதுக்கு கர்த்தருடைய ரத்தம் நமக்கு தேவை, கர்த்தருடைய சமூகம் நமக்கு தேவை, எல்லாவற்றையும் பார்க்கலாம் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தேவை.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஏன்னா அந்த வார்த்தை நம்மை தேற்றும்.
ஆமென்.
மன்னிச்சிருப்பா, மன்னிச்சு விட்டுரு, நான் இருக்கிற உன்னோட.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
கர்த்தரே இருக்கும்போது அவன் எப்பேற்பட்ட காரியத்தை நமக்கு விரோதமாய் செய்த நமக்கு என்ன வந்தது? ஏன்னா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
பிள்ளைகள் பாடினாங்க இல்லையா, இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
அல்லேலூயா. கூட வரும் அற்புதம் செய்வார்.
அவர் இருக்கும்போது வேற மனிதன் என்னை என்ன செய்ய முடியும்?
ஆமென். ஆமென்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அப்ப மன்னிப்பது ஆண்டவருக்கு மாத்திரமல்ல, நமக்கும் என்ன பண்ணியிருக்காரு, சொல்லி கொடுத்துருக்கிறார்.
கொடுத்து. ஆமென்.
ஆமென். மன்னிச்சிடுங்க. என்ன நமக்கு விரோதமாய் பேசியிருந்தாலும் அவர்கள் என்ன பண்றீங்க, மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சிரு,
மன்னிச்சிருவோமா?
மன்னிச்சிரு.
மன்னிச்சிருவோமா?
ஆமென். அல்லேலூயா.
சொல்லுங்களேன்.
ஆமென்.
நிறைய பேர் சொல்லல. ஆமென், ஹல்லேலூயா. மன்னிச்சிடுவோமா? மன்னிச்சிடுவோம். ஆமா.